AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம வந்து சனி வக்கர பெயர்ச்சி, வக்ரம் அப்படின்னா என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ. வக்ரம் அப்படின்னாலே இயல்புக்கு மீறிய நிலை, இயல்புக்கு மாறான நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒருவர் வந்து சுறுசுறுப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருப்பார். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு உடம்புல பிரச்சனையோ இல்லை மனசுல பிரச்சனை அப்படின்னாலோ அப்படியே சோர்ந்து போய் உட்காருவாங்க. என்ன அவங்க முன்னாடி மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இயல்புக்கு மாறிய நிலை. அப்ப சனி பகவான் வந்து வக்கர பெயர்ச்சியின் போது அவருடைய குணாதிசயங்கள்ல இருந்து மாறுபட்டு செயல்படுவது அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் வந்து பொதுவாகவே நீதிக்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம செய்யக்கூடிய கெடுபலன்களுக்கு ஏற்ப நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர். தாமதம், தடைகள், கடின உழைப்பையும் அவரு தான் குறிப்பார். அப்ப வக்கர காலத்துல அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது சற்று வித்தியாசமா இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வேலை தொழில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார், ஒரு சிலருக்கு சாதகமான பலனையும் கொடுப்பாரு. ஒருவருடைய ஜாதகத்துல சனி இருக்கும் இடம் அதனுடைய தொடர்புகளை பொறுத்து தான் வக்கர பலன்களுடைய தாக்கமும் இருக்கும். இந்த காலகட்டத்துல சனி பகவான் வந்து ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்கரம் பெற்று மீன ராசியில சஞ்சரிக்க போறாரு. பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், அதாவது எண்பத்தி மூன்று நாட்கள் சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துல அவருடைய பயணத்தை தொடங்குறாரு. நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், அதாவது ஐம்பத்தஞ்சு நாட்கள் குரு பகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னுடைய பயணத்தை தொடங்குறாரு. அப்ப இந்த காலகட்டத்துல எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நாம விரிவாகவே தெரிஞ்சுக்க போறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர காலகட்டம் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, என்ன சாதகமாக இருக்கு, எதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். சனி பகவான் துலாம் ராசிக்கு வந்து நாலாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் அதிபதி. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கடன், நோய், பகை, எதிர்ப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துல இப்போதைக்கு இருக்கிறாரு சனி பகவான். சனி பகவான் எந்தெந்த இடங்களை பார்க்கறாரோ அந்த இடங்களெல்லாம் கெடுதல்களை ஏற்படுத்துவார் அப்படின்னு ஒரு கெடுதல்களை ஏற்படுத்துவார். அப்படி ஆறாம் இடத்தை பார்க்கறதால துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் கடன்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கும், உடல் ஆரோக்கியத்திலையும் பிரச்சனை இருந்திருக்கும், மறைமுக எதிர்ப்புகள் தொடங்கி எதை தொட்டாலும் எவராவது ஒருவர் பகை அப்படின்னுட்டு வந்துருவார் சண்டைக்கு. அப்படி அதிக அளவில் பிரச்சனைகளை சந்திச்சவங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிலை அப்படிங்கிறது இயல்புக்கு மீறிய நிலை. இதுவரைக்கும் எதிலெல்லாம் உங்களுக்கு தடை இருந்துச்சோ அந்த விஷயங்கள் அனைத்துலேயுமே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வக்ர காலகட்டம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அனைத்து விதமான சுகம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது பரிபூரணமாக நீங்கி அனைத்து வகையிலையும் சந்தோஷமும் நிம்மதியும் சுகங்களும் கிடைக்கக்கூடிய இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் அப்படிங்கிறது இருக்க போகுது துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு குருவி கூடு கட்டுறாப்புல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சி அதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்டிருப்பீங்க. ஆனால் சின்ன சின்னதான தடை இல்லைன்னா பெரிய தடை கூட வந்திருக்கும். ஏதாவது ஒருத்தன் இடையில வந்து அந்த வீடு அப்படி இருக்குது, அந்த மனை அப்படி இருக்குது, அது வாங்காதீங்க அப்படின்னு சொல்லியோ, இல்லை பணம் நீங்கள் இதுக்கு சேர்த்து வச்சு வேறு வகையில் செலவழிஞ்சிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது திடீர்னு செலவு வந்திருக்கும், அதுக்கு செலவு பண்ணியிருப்பீங்க. அப்படி வீடு வாங்க முடியாமல் இருந்தவர்களுக்கும் ஒரு இடமாவது வாங்கி போடணும்னு ஏங்கிக்கிட்டு இருந்தவர்களுக்கும் இந்த காலகட்டம் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கடனை வாங்கியாவது வீடு வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த வக்கர காலகட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி இந்த விஷயம் வேண்டாம், தற்சமயம் செய்ய வேண்டாம் அப்படின்னு கிடப்பில் போட்டிருந்த விஷயங்கள் கூட இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பீங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருமே. வங்கியில் வீடு கட்டவோ இடம் வாங்கவோ பிள்ளைகளுடைய படிப்புக்காகவோ கடனுக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கடன் உதவி அப்படிங்கிறது கிடைக்கும். வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் இருக்கும் உங்களுக்கு. வாகனம் அடிக்கடி பழுது வச்சிருக்கலாம், இல்லை வாகனங்கள் வாங்கி விற்கிற தொழில் அப்படிங்கிறத செய்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதாக இருக்கும். வாகன உதிரி பாகங்கள் கடை வச்சிருக்கிறவங்க கூட இந்த இனிமேல் வந்து ஓரளவு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். வாகன தொழில், விவசாயம் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வக்கர காலகட்டத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் விவசாயம் அப்படிங்கிறது சுமூகமாக நடக்கும். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குழந்தைகளை குடிக்கக்கூடிய இடம். குழந்தைகளுடைய வேலை விஷயத்தில் இருந்துட்டு வந்த தடைகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தமான முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா குழந்தைகள் வந்து நல்லா படிப்பாங்க. இனிமேல் மந்தமாக இருந்தவங்க கூட நல்ல சுறுசுறுப்பாக படிப்பாங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். அவங்களுடைய திருமணத்துக்காக முயற்சி செய்தீங்க அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். நல்லா படித்து முடிச்சுட்டு வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கிற பிள்ளைங்களுக்கு கூட ஒரு நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி வேலை இல்லாமல் வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டாகும். வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய யோகம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது.
அரசு தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அரசு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பட்டம் பதவி அப்படின்னு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வக்கர காலகட்டம் இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். துலாம் ராசிக்காரர்கள் எதுலெல்லாம் அப்படின்னா, ஆறாம் இடத்துல சனி வந்து வக்கரமாக அமைஞ்சிருக்க போறாரு. அப்போ வேலை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இருந்தாலும் அதில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த வேலையில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதையும் ஆராய்ந்து அதன் பிறகு ஏற்றுக்கணும் துலாம் ராசிக்காரர்கள் அனைவருமே. சனி வக்கரமாவதால ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலையும் ரொம்ப அக்கறை அப்படிங்கிறது எடுத்துக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதற்குண்டான மருத்துவரை அணுகிறது நல்லது. மருத்துவ சிகிச்சை அப்படிங்கிறத எடுத்துக்கணும். நோய் சார்ந்த விஷயத்திலையும் உடல் ஆரோக்கிய சம்பந்தமான விஷயத்திலையும் ஓய்வு சம்பந்தமான விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக எடுக்கணும். வெளியில கண்ட கண்ட இடங்கள்ல வாங்கி சாப்பிடுவதை தவிர்த்துக்குங்க. வம்பு வழக்கு போட்டி பொறாமை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் செல்லாம இருக்கிறது தான் நல்லது. வம்பு வழக்குன்னு உங்களை தேடி வர்ற சில பிரச்சனைகளும் இருக்குது, நாம் வந்து மற்றவங்களுக்காக போகக்கூடிய சில பிரச்சனைகளும் இருக்குது. அவன் என் நண்பன், அவனுக்காக நான் போய் நிற்கணும் கோர்ட்டு, அவன் நான் இல்லைன்னா அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது, அவனுக்காக நான் போய் நின்று தான் ஆகணும் அப்படின்னு இந்த வம்பு வழக்குலெல்லாம் ஈடுபடுறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. அப்போ அப்படிப்பட்டவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தெல்லாம் போட்டி பொறாமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். நாம் என்ன நினைக்கிறோமோ நமக்கு திருப்பி அதுதான் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழியை நாம் உணர்ந்து நடந்துக்கணும் துலாம் ராசிக்காரர்கள். எட்டாயிடம் அப்படிங்கிறது வலி துக்கத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதால பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் செய்யுங்க, நெகட்டிவான விஷயங்களை செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. துலாம் ராசிக்காரர்கள் அனைவருமே எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கறாரு. அப்ப திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். எப்போவோ வாங்கி போட்ட சொத்து அப்படிங்கிறது கைக்கு வந்து சேரும். பூர்வீக சொத்துக்களை விற்று அதன் மூலியமா ஒரு தொகை வரலாம். இல்லை ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சுக்கிட்டு பிஎஃப் பணத்துக்காக எழுதி கொடுத்து காத்திருந்திருப்பீங்க, அந்த பணம் வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க, அந்த பணம் அப்படிங்கிறது வந்து சேரும். இல்லை உங்களுடைய மனைவி மூலியமாக சொத்துக்கள் வரலாம், மனைவி மூலியமாக சுகங்கள் வரலாம் உங்களுக்கு. அப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக வரும். மாணவர்கள்லாம் நிறைய கண்டுபிடிப்புகள் அப்படிங்கிறத உருவாக்குவாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். உங்களுடைய கண்டுபிடிப்புகளுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு அப்படிங்கிறது வரும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துலையும் பார்க்குறாரு. அப்போ கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. கடனை அடைச்சு முடிக்க போறீங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரப்போகுது. நிம்மதியான உறக்கம் அப்படிங்கிறது வரப்போகுது.
பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது தூக்கத்தை குறிக்கும். அப்போ நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது உண்டு. தொழில் மூலம் செய்யக்கூடிய பயணமோ அல்லது வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கோ வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய பயணத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடும். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் வெளிநாடுல ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சார்ந்த தொழில் செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுடைய தொழிலில் எவ்வளவு தொய்வாக இருந்தாலும் அந்த தொழிலை கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குருவோட நட்சத்திரத்தில் சனி பயணம் செய்யும் பொழுது கடன்கள் அப்படிங்கிறது அடைபடும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் அப்படிங்கிறது நிவர்த்தியாகி உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு. நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் அப்படிங்கிறது அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கணும் துலாம் ராசிக்காரர்கள்.